சொல்லும் வாழ்க்கையெல்லாம் ஜெயமே. என்றும் அவனை நினைத்தால் போதும், எதிர்ப்புகள் எல்லாம் மறைந்து போகும். கவலை என்பது மலை என்றாலும் கவலை வேண்டாம், அவன் பெயர் தாங்கும். அன்னையின் துயர் நீக்கி அன்புருவாய் நின்ற ஆஞ்சநேயரே சரணம்.
ஏன்னா குழந்தை இருக்கனால அவரால் முடியலன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ரக்கடா ஐ மீன் பம்பியா இருந்துச்சுன்னா அவர் ஓரத்தில் நிறுத்திடலாம், நோ ப்ராப்ளம்.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட நின்றோள் மணிவண்ணா நின் செவ்வடி செவ்வி திருக்காப்பு.
அவர் பால்ராஜ் இன்னும் கொஞ்சம் ஸ்பீடு ஏற்றலாம்னு நினைக்கிறாரு.
அடியோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு. வடிவாய் நின் மலர் மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு. வடிவார் ஜோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு. படைப்போர் கொட்டு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டு. பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சார்ங்கமென்னும் வில்லாண்டாம் தன்னை வில்லிபுத்தூர் விசுசித்தன் விரும்பிய சொல்.
முன்னாடி இறக்கிடுக்குமா ஏற்றி இருக்குமா?
நல்லாண்டென்றும் நவின்றுரைப்பார் நமோ நாராயண நாராயண என்று.
டஸ்ட்டு வரும்.
பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர் பல்லாண்டே. வண்ணமானங்கள் காட்டியோர்
ஆமாம், ஓர்
மன்னனாரணன் நம்பி பிறந்தனே நூல் விசுசித்தன் விரித்த இப்பண்ண பாடல் வலார்க்கு இல்லை பாவமே.
கொஞ்சம் கொஞ்சம் அழுத்துங்க பார்ப்போம்.
சீதக்கடல் உள் அமுதத்தன்ன தேவகி கோதை குழலாள் யசோதைக்கு போதந்த குழவி பிடித்துச் சுவைத்து உண்ணும் பாதக்கமலங்கள் காணீரே, பவளவாயீர் வந்து காணீரே. தன்முகச் சுட்டி தொங்க தூங்க துவந்தோன் உன்முகச் சுட்டி தூங்கினேயார்ப்ப பொழுதிலே அலைகின்றாய். என் மகன் கோவிந்தன் ஊட்டியே நிலமாய் நிலவாயில் எங்கே நோக்கி போ. தாழி கிடங்கையார விளங்கி பிழை வீரும் பிரான் கண்டான் உன்னை கோவுகின்றான். ஆடி கொண்டறியும் உயிர் இறைவா மாலா பெண்ணே மாமயிலெழுந்தோடி வா.
இல்ல, பின்னாடி இருந்து அப்படியே ஒவ்வொருத்தரா விட்டுட்டு வந்தாலும் கரெக்டா தான் இருக்கும்.
மாணிக்க கட்டி வைரம் இடை கட்டி ஆணி பொன்னால் செய்த வண்ண சிறு தொட்டி
அப்படியே போகிறது.
ஒவ்வொருத்தரா
பெண்ணே உனக்கு பிரமன் வீடு தந்தான். மாணிக்கோரல்லானே தாலேலோ வையம் அளந்தானே தாலேலோ.
ஹெட்லைட்ஸ் ஆன் பண்ணிக்கோங்க ப்ளீஸ்.
சின்ன சின்ன நடை நடந்து கண்ணானே வா வா வா. கண்ணழகா மணிவண்ணா கண்ணானே வா வா வா. திரௌபதை மானம் காத்தவனே தீன சரண்யா வா வா வா.
அப்படியே பண்ணிடுவோம்.
மணிவண்ணா கண்ணா நீ வா வா வா.
பின்னாடி கவுந்து கிடக்குறாருன்னு பாருங்க, பள்ளத்துல தாவிட்டாரோ.
கஸ்தூரி ரங்கா காவேரி ரங்கா ஸ்ரீரங்க ரங்கா
நீங்க வழி விட்டுருங்க, அப்படியே ஒரு ஒருத்தரா விட்டுருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் ஃப்ரண்ட்ல இருக்கவங்க ஸ்பீட் பிக்கப் பண்ணலாம்ல.
கருட கமன ரெங்கா. இப்போ மாறிடுச்சு. இந்த பக்கம் சேஃபு, இந்த பக்கம் பள்ளம். பார்த்தீங்களா? இவ்வளோ நேரம் எப்படி வந்தோம்?
எவ்ரிபடி, இது வந்து ஒரு ஷார்ட்
ஒத்தையடி பாதை மாதிரி போகுது. ஆப்போசிட் கார் வேற வருது. இந்த பக்கம் பயங்கர பள்ளம். நம்ம முதல்ல வரையில இந்த பக்கம் பள்ளம், இப்போ போகையில
தீபக், இந்த ஸ்பீட்ல போனா பன்னெண்டரைக்கு அங்க போவோம்னு சொல்லி என் மேப்ல காட்டுது.
அருமை.
twenty four kilometres up and down. So speedo போய் ஒன்றும் பண்ண போறது கிடையாது, ஜஸ்ட் ஃபாரஸ்ட் டிரைவ். ஆனா சவுத் பவுண்ட் கொஞ்சம் டஃபா இருக்கும்னு நினைக்கிறேன். But I still I I don't தெரியல. இல்லைங்க, அதுவும் இப்படிதான் இருக்கும் தீபக். நான் பா பாக்குறேன், அதுவும் இதே மாதிரி தான். கொஞ்சம் ஒரே ஒரு இடத்துல.
மட்டும் தான் ஒரு ஹேர்பின் பெண்ட் மாதிரி கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். மற்றபடி எல்லாம் ஈஸி தான்.
அடுத்த தடவை ஆனந்த் போகாத ஒரு ரூட்டு கூட்டு போங்க தயவு செஞ்சு.
இல்லை, இது வந்து நான் நினச்சேன்ப்பா கரடு முரடு கல் இல்லைப்பா, கல் முள்ளுமா கிடக்குன்னு நினச்சேன்ப்பா. இப்படி ரோடு நல்லா இருக்கு, ஒரு த்ரில்லிங்கே இல்லை சுப்பு.
அது எல்லாம் ஃபேமிலி ஃபேமிலின்னு பயந்துட்டாங்கம்மா, ஈஸியானது கூட்டு வந்துட்டாங்க.
ஆ ரூட்டே மாற்றிட்டேன். வேணாம் வேணாம், நல்லா கரடு முரடுன்னா சூப்பராக இருக்கும், என்ஜாய் பண்ணலாம். அதை போய் டிவியில் காமிச்சுட்டு இதை போய் என்னமோ சாதாரண ரோட்டில் ஒரு மாதிரி இருக்கு.
கரெக்டுமா? இந்த ரோட்ல நார்மல் கார் வர முடியாது.
இல்லை, அவ்வளோ பேர் லேடிஸு கா அவ்வளோ லேடிஸு கார் ஓட்டுறவங்க தானே.
வந்துட்டே இருக்கான் அவன், சைடில் நின்றுட்டு தான் இருக்கான்.
Prepare to turn left after eight hundred meters.
நீங்க கூட கொஞ்சம் ஸ்பீட் பிக்கப் பண்ணுங்க. ஓகே தீபக்.
இவர் பாதை போய்ப்பார், வழி பாதை இருக்குல்ல. எல்லாரும் அவங்கவுங்க ஒரு த்ரில்லிங், இந்த சந்தில் போகலாமா அந்த சந்தில் போகலாமா, இளைஞனுக்கு பயமறியாத மாதிரி ஃபாஸ்ட்டாக போவாங்கல்ல. ரொம்ப அருமையாக இருக்கு.
திரும்பாதீங்க, கீப் கமிங் ஸ்ட்ரைட். பட் இப்போ ஒரு ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்ல two three hundred meters depends on car ஒரு ரைட் டர்ன் இருக்கு.
ஃபோர் ஃபிஃப்டி மீட்டர் என் கார்ல இருந்து காட்டுது
ஓகே ஓகே, அதுதான் அந்த இடத்துல இப்போ திரும்ப வேணாம், நான் சொல்றேன் ஜஸ்ட் இண்டிகேஷன். நம்ம வரும்போது சவுத் பாயிண்ட் வரும்போது அந்த பக்கம் தான் போவோம், அந்த ரூட்ல.
நல்லா புழுதி தூசி தெரியுதா? புழுதி கிளம்புது பாருங்க.
தீபக். ஆனா நம்ம போறோம்னு சொன்னது இந்த வழி தான். லெஃப்ட் திரும்பி ரிட்டர்ன் வரப்பதான் ரைட்ல வர மாதிரி பேசணும்.
You are right, you are right. அது வந்து வெறும் உங்களுக்கு ஐடென்டிஃபிகேஷன் தான் சொல்றேன்.
After three hundred meters, turn left.
நம்ம இப்போ நேரா தான் போறோம், ஸ்ட்ரெயிட்டா போயிட்டே போறோம்.
வண்டி போகுது.
ராஜேஷ் கிருஷ்ணமூர்த்தி வரீங்களா பின்னால? வர வரேன். நான் பாலாஜிக்கு அவரும் பார்த்துட்டு வரேன். வர வரேன். நீங்க தான் ஸ்பீடா பேசுறீங்கன்னா தெரியல, கார் எனக்கு பின்னால், அதனால தான் உங்களுக்கு தெரியுது.
Take the next left.
இங்க நம்ம லெஃப்ட்ல வரணும். லெஃப்ட் மீன்ஸ் ரோடு வந்து ரெண்டா பிரியுது. Y we got to keep to the left track.
Okay, Ramya எவ்வளோ பள்ளமாக இருக்கு பாருங்க.
இங்கதான் ராக்கி ரோடு இருக்கு.
ஏய், சூப்பர் நைஸ்.
ஆமாம், அது ரிட்டர்ன் வரப்போ வருவோம், இப்போ போக மாட்டோம்.
அப்போ பார்த்துயா
ம்.
ரிட்டர்ன் வரணும். தீபாவளி சொல்லி நல்லா கொஞ்சம் கரடு முடாக இருக்கிறது வரணும் சொல்லு. ஏன் ரோட்டில் வர்றது ஒரு இதுவே கிடையாது.
அது.